நம்ம மல்லிக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான செய்தி காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் அவங்க அண்ணா இருந்துட்டு ஏற்கனவே வந்து இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம கடைசியில தற்கொலைக்கும் வந்து இப்போ முயற்சி பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ்லாம் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம மல்லிகிட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி இந்த மாதிரி தான் உன் அண்ணன் வந்து இப்போ இப்போ ஹாஸ்பிட்டல்ல சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க, அது மட்டும் இல்லாம அவரோட தற்கொலைக்கு யாரு காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இங்க நம்ம மல்லி அதுக்கெல்லாம் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்தாலுமே கூட நம்ம மல்லி இந்த ஒரு விஷயத்தை கேட்டு பயங்கர ஷாக் ஆனது மட்டும் இல்லாம தன்னோட அண்ணனை தேடி வந்து போயினா இப்போ ஓட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை எந்த அளவுக்கு கேவலமா பேசக்கூடாதோ அதை விட வந்து போயினா கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மல்லி இருந்துட்டு நான் எந்த அளவுக்கு வந்து போயினா உங்களுக்கு குறைச்சலா தெரிஞ்சு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்கும்போது நீ பண்ணிட்டு இருக்கிறதுல பார்த்தாலாம் எல்லாமே வந்து போயினா அப்படிதான் தெரியுது. அது மட்டும் இல்லாம மல்லி அதாவது வெண்பா வந்து போயினா அவ்வளோ கொதிக்க கொதிக்க தண்ணியை வந்து போயினா ஊத்தி வச்சிருப்ப, அவ கையிலலாம் ஊத்தி ஒரு வேளை கையை வந்து போயினா வெந்து போயிருந்தா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து போயினா பயங்கர கோவத்தோட வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் இந்த இடத்துல வந்து போயினா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கும் விதமா நான் வந்து இப்போ நான் லைட்டாக தான் காய வச்சு வச்சிருந்தேன், அது எப்படி கொதிக்க கொதிக்க மாறுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது வீட்டில் வந்து இப்போ நான் போலீஸ் என்ட்ரி கொடுத்து என்கொயரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ நான் எல்லாருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி, என்னடா என்கொயரி அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது தான் கடைசியில் விஷயம் என்ன அப்படின்றத வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லிங்கிறது நீதானம்மா அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி கிட்ட கேட்கும்போது ஆமா சார் நான் தான் மல்லி, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில உன் அண்ணன் எங்க இப்போ எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. என் அண்ணன் எங்க இருக்க போறாரு, அவர் வீட்டுல தான் இருப்பாரு அப்படின்ன உடனே உன் அண்ணன் வீட்டுலலாம் இல்லம்மா, உன் அண்ணன் வந்து இப்போ என்ன சூசைட் ட்ரை பண்ணியிருக்காரு, இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல வந்து இப்போ என்ன இருக்காரு, அது மட்டும் இல்லாம அவர் பொழைப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு வந்து தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்கும்போது நம்ம மல்லிக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன சார் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்காங்க. என் அண்ணனுக்கு வந்து இப்போ என்ன எப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கேட்கும்போது தான் இந்த மாதிரி தான் ஊர்ல இருந்து வந்து இப்போ என்ன அதாவது ஊரை விட்டே வந்து துரத்தி அடிச்சு தான் வந்து சொல்றாங்க. இது என்ன காரணம் ஏது காரணம்னு சொல்லிட்டு வந்து தெரியல, சூசைட் அப்படின்றதுனால எல்லாரையுமே நாங்க விசாரிச்சு தான் ஆகணும். எதுக்காக வந்து இப்போ என்ன அவரு ஊரை விட்டு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா, அப்படி எதுக்காக வந்து இப்போ என்ன அவரு தற்கொலைக்கு முயற்சி பண்ணாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. நம்ம மல்லி இந்த ஒரு ஷாக்ல இருந்தே மீளல, தன்னோட அண்ணனுக்கு வந்து இப்போ என்ன எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயம் அந்த போலீஸ் சொன்னதை கேட்டு பயங்கர அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம சார் என் அண்ணன் இப்போ எப்படி இருக்காரு, அவரு நல்லா இருக்காரா சுமாரா இருக்காரா அப்படின்ற மாதிரி பயங்கர டென்ஷனோட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா கடைசியில வந்து இப்போ என்ன நம்ம மல்லி வந்து இப்போ இங்கிருந்து வந்து கிளம்பி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் வர ஆரம்பிச்சிடுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.